சக்தி கிடைக்கும். தனியாக போடுற பூஜைக்கு ஒரு பலனுன்னா எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சாமி கும்பிட்றதுன்றது ஒரு பெரிய நமக்கு பலன் கிடைக்கும். இந்த ஆட்டோ தொழிலாளர் முன்னணி நல சங்கமானது கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் துவங்கப்பட்டது. நம்ம நோக்கம் என்ன? ஆட்டோ தொழிலாளர்களை தலை நிமிர்ந்து தொழில் செய்ய வைக்கணும். ஆட்டோ தொழிலாளருக்கு சட்ட பாதுகாப்பு கிடைக்கணும். ஆட்டோ தொழிலாளர் நல சங்கம் ஒரு குடும்ப நல சங்கமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லி இந்த சங்கத்தை துவங்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது நிறுத்தங்கள் இருக்குது. நிறுத்தனா ஸ்டாண்டு. இன்றைக்கி நீங்கள் இங்கே இருக்கிறது சுங்காசத்திரத்தை வந்து நீங்கள் மதுரைக்கு போகிறீங்கன்னு சொன்னால் மதுரையில் இருக்கிற ஒரு பெரிய சங்கம் இருக்குது. நீங்கள் ஏதோ இந்த ஊரில் மட்டும் இயங்கக்கூடிய சங்கம் இல்லை, இந்த நாடு முழுக்க இயங்கக்கூடிய, தமிழகம் முழுக்க இயங்கக்கூடிய இந்து ஆட்டோ தொழிலாளர் நல சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினர். நமக்கு பின்னாடி ஒரு மாபெரும் பேரியக்கம் இருக்குது, இந்து முன்னணி. அந்த இந்து முன்னணி இயக்கத்தினுடைய ஒரு அங்கம் தான் இந்த ஆட்டோ தொழிலாளர். நம்ம ஏன் ஆட்டோ தொழிலாளருக்கு மட்டும் தனியாக அமைப்பு வச்சு நாடு முழுக்க இந்த அமைப்பை வலுப்படுத்தணும், ஆட்டோ ஓட்டுநர்களை இந்த இந்த அமைப்பில் இணைக்கணும், அவங்களை இணைச்சி அவங்களுக்கு உண்டான அடையாள அட்டை வாங்கி கொடுக்கறது வந்து அவங்களுக்கு வந்து நலவாரியம் கொண்டு போய் சேர்க்கறது வந்து ஏன் திட்டமிடுறோம்னு சொன்னால், இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் சுதந்திரம் அடைந்த காலம் வரைக்கும் இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் இந்த ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர்களை தொழிலாளர்களாக பார்க்கவே இல்லை எந்த அமைப்புமே, எந்த கட்சியுமே. அந்த தொழிலாளர்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களை பேசுகிறாங்கன்னா பேசுறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எப்படி ஆட்டோ தொழிலாளர் தெரியுமோ தெரியல. பல ஆண்டுகளாக நான் இந்த பல்வேறு இயக்கங்களை பார்த்துட்டு இருக்கேன். பல்வேறு இயக்கங்களில் ஒவ்வொரு கட்சின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஆட்டோ தொழிற்சங்க பிரிவு இருக்கும். ஒரு இயக்கம்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஆட்டோ தொழிற்சங்க பிரிவு இருக்கும், தொழிலாளர் பிரிவு. அது சிஐடி ஆகட்டும், திமுக அதிமுக அண்ணா தொழிற்சங்கமாகட்டும், அது தேமுசான்னு சொல்லக்கூடிய தொழிலாளர் முன்னேற்ற சங்கமாகட்டும், ஒவ்வொரு சங்கம் இருக்கும். அந்த சங்கத்தோட பத்து இருபது பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை சொன்னால் போய் பேசுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த சங்கத்தினுடைய அடிப்படையாக தேவையாக இருக்கின்ற சட்டம், இந்த நலவாரியம், மத்திய அரசாங்கம் கொடுக்குற சலுகைகள், இதெல்லாம் வந்து முறையாக உங்களுக்கு சேர்ந்தானா கிடையவே கிடையாது. ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் இந்த அரசாங்கம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்குது ஆட்டோ தொழிலாளர் நல வாரியத்துக்கு. அதில் எவ்வளோ பேர் பயனடைகிறாங்க கேட்டீங்கன்னா ஒரு சொற்பமான எண்ணிக்கை தான். அந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க உதாரணத்துக்குன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கோடி நூறு கோடி தான் அந்த பணத்தை பயன்பட, மீதி தொள்ளாயிரம் கோடி அரசாங்கம் திரும்ப எடுத்துக்குது. அந்த மத்திய அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய நிதியாகட்டும், மாநில அரசு ஒதுக்கக்கூடிய நிதியாகட்டும், எந்த நிதியை ஒதுக்குறாங்க? நீங்கள் கொடுக்குற அந்த பர்மிட்டு, அந்த எஃப்சி, டேக்ஸு, இன்சூரன்ஸு, உங்கள் பணங்கிறதுக்கு பாருங்க, இன்சூரன்ஸ் பணம் பல்லாயிரம் கோடி கணக்கான ரூபாய் அரசாங்கத்துக்கு தேங்கி கிடக்கு. இதெல்லாம் முறையாக ஏதோ சங்கங்கள் போராடி தொழிலாளருக்கு வாங்கி கொடுப்பான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அந்த சங்கத்தில் சந்தா வாங்கணும், சங்கத்தில் வச்சு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அந்த கட்சியை ஓட்டு வங்கியாக அவங்கள பார்ப்பாங்க. ஆனால் இந்த தொழிலாளர் ஆட்டோ தொழிலாளர் முன்னணி நல சங்கம் ஓட்டுக்காக அரசியலுக்காக உங்களுக்கு என்னைக்கு ஓட்டுக்கு வான்னு சொல்ல மாட்டோம். நீ இன்னாருக்கு ஓட்டு போட்டு கூப்பிட மாட்டோம். கடை அடிப்பு பண்ணலாம் வாங்கன்னு கூப்பிட மாட்டோம். அந்த கட்சி ஒழிக இந்த கட்சி வாழ்கன்னு சொல்ல மாட்டோம். ஆட்டோ தொழிலாளருடைய நலன்களை மட்டுமே பாதுகாக்கக்கூடிய இயக்கம்.
ஏன் அரசியல், இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட இயக்கம். இந்து சமுதாயத்தில் இருக்கிற ஓட்டுநர்களை ஒருங்கிணைத்து ஹிந்து உணர்வு கொடுக்கணும், இந்த நாட்டை நேசிக்கணும், இந்த மதத்தை நேசிக்கணும். அடுத்து உங்க தொழிலை நீங்க நெறிமா நேசி பண்ணணும். உங்க தொழில் உயர்ந்த தொழில். இமயம் முதல் குமரி வரை நீங்க ஆட்டோ ஓட்டுற இருக்கிறாங்க. இந்த நாடு முழுக்க ஆட்டோ ஓட்டுற இல்லாத நகரமே கிடையாது. நீங்க தமிழ்நாட்டை எடுத்துங்க, எல்லா நகரத்திலையும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ஆட்டோ ஓட்டுற நாடு முழுக்க ஆட்டோ ஓட்டுறாங்க இன்னைக்கு. அந்த மூணு லட்சம்ன்றது அப்படியே கணக்கு போடுங்க குடும்பம். இந்த தொழிலாளர்களை இந்த அரசாங்கம் ஏதாவது எண்ணி பார்த்துருக்கா? அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றிருக்கா? இப்போ யோசனை பண்ணுங்க. இங்கே இதே ஊரில் கடற்கரை ஓரமாக இருக்கிற மீனவன் மீன் பிடிக்கிறான். போட் எடுத்துட்டு போய் மீனை பிடிச்சி கரைக்கு கொண்டு அந்த மீனை விற்று வியாபாரம் பண்ணுறான் அவன் லாபத்துக்கு. ஆனால் அந்த மீனவனுக்கு என்ன செலவு கொடுக்குறாங்க? போட்டை பழுது பார்க்கறதுக்கு வருடத்திற்கு பணம் ஒதுக்குறாங்க. கொடுக்குறாங்களா?
கொடுக்குறாங்க.
மீனவருக்கு அந்த வலையை பராமரிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறாங்களா? டீசல் மானியம் கொடுக்குறாங்களா? நீயும் ஒரு ஓட்டு தான் போடுற, அந்த மீனவனும் ஒரு ஓட்டு தான் போடுறான். மீனவன் பத்து ஓட்டு போடல, நீ நீ ஒரு ஓட்டு போடல. அப்போ அந்த மீனவனுக்கு கிடைக்கிற மரியாதை, அந்த தொழிலுக்கு கிடைக்கிற மரியாதை ஏன் ஆட்டோ ஓட்டுறதுக்கு கிடைக்கும்? மீனவன் மட்டும் இல்லை, நீங்க எந்த தொழில் எடுத்துக்கங்க, விவசாயம் பண்றான், விவசாயம் விளைவிக்கிறோம், விவசாயம் நமக்கு உணவு கொடுக்குறோம், விவசாயம் பெருக்கணும், விவசாயம் நல்லா இருக்கணும், அவனுக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறான் அரசாங்கம். அந்த தொழில் அந்த தொழிலுக்கு பாதுகாக்கணும். நெசவாளர் இருக்காங்க, நெசவாளருக்கு அந்த துறை சார்ந்த அரசாங்க சலுகைகள் கொடுக்குது. நெசவு தொழிலுக்கு நூலுக்கு மானியம், இல்லை இலவச மின்சாரம், தறிக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுது. கொயவர் சமுதாயம், இப்படி பல தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலும் நீங்கள் போய் பாருங்க. வழக்கறிஞர் வக்கீல், வக்கீல் படிச்சுட்டு கோர்ட்டுக்கு போறாங்க. அந்த வக்கீல் நீதிமன்றத்துக்கு போனால் அவங்களுடைய பணி முடிச்சு அவங்க இயற்கை மரணம் அடைஞ்சா அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குது இந்த அரசாங்கம். இடையில ஏதாவது மரணம் ஏற்பட்டால் பத்து லட்சம் ஒரு தொழிலாளி அரசாங்கம் கொடுக்குது. வக்கீல்ன்றது அவரு அவர் தொழில் செய்யக்கூடிய வக்கீல், அவர் நிறைய பணம் சம்பாதிக்கிறார், கோர்ட்டுக்கு போவாரு, படிச்சவர், அரசாங்கம் அவருக்கு செலவு கொடுக்குது. இந்த ஊர்ல இருக்கிற ரிப்போர்ட்டர் கையில பாத்துங்க, நீங்களா பத்திரிகை நிருபர்னு பார்த்துருப்பீங்க. அந்த நிருபர் வேலை செய்யாரு, அரசாங்க செய்தி கொடுக்குறாரு, அரசாங்கம் செய்தி வாங்குது, மக்களுக்கு செய்தி கொடுக்குறாரு, நிருபருக்கு அரசாங்கம் செலவு கொடுக்குது. அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? வீடு கட்டுறதுக்கு குவார்டர்ஸ் அரசாங்கம் கொடுக்குது நிரு நிருபர்களுக்கு. அந்த நிருபர்களுக்கு மாசம் தொகை கொடுக்குது. அந்த பத்திரிகை ஒருத்தர் நடத்தணும்னு சொன்னா பேப்பர் மானியம் கொடுக்குறாங்க. நீங்க இப்படி எல்லா துறையும் எடுத்துங்க, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு துறையிலையும் போய் ஒவ்வொரு துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது, அதே ஆட்டோ தொழிலாளர்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது யோசனை பண்ணி பாருங்க. நீங்க தமிழ்நாட்டில் ஆட்டோ தொழிலாளர்கள் புறக்கணிக்கப்பட்ட தொழிலாளர்களாக கருதுறாங்க. நாங்க அப்படிதான் பார்க்குறோம். ஆட்டோ தொழிலாளரை ஒரு சம அங்கீகாரம் கொடுக்குற தொழிலாக பார்க்கல. ஒரு ஆட்டோ தொழிற்சாலைனா போலீஸே ஆட்டோவா ஒரு சீப்பாக ட்ரீட் பண்ணுறது, பொய் பொய் வழக்கு போடுறது, ஆன்லைன் கேஸ் போடுறது. அந்த ஆன்லைன் கேஸ் போகிறவங்கள போய் ஒரு தட்டி கேட்டு ஏன் கேஸ் போடுறேன்னு கேட்க முடியல. வேலூரில் ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய நபர் ஆட்டோவில் போகிறாரு, ஆன்லைன் கேஸ் போடுறான். என்னடா கேஸ்ன்னு பார்த்தா ஹெல்மெட் கேஸ். ஆட்டோக்கு ஹெல்மெட் போட முடியுமா? இப்படி எத்தனை கேஸ், விதவிதமான case, no parking case, auto டிரைவரை பார்த்தா ஒரு எல்லையிலேருந்து இன்னொரு எல்லைக்கு போனால் கேஸு, ஓவர்லோடு கேஸு, எல்லா கேஸில் இருக்கிற எல்லா வழக்குக்கும் நாங்கள் அரசாங்கத்துக்கு வருடத்துக்கு ஒரு முறை பர்மிட்டு கொடுக்குறோம், எஃப்சி கொடுக்குறோம், அரசாங்கத்துக்கு வருமானத்தை கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்து யாருக்கு வேலை செய்கிறோம்? பொதுமக்களுக்கு வேலை செய்கிறோம். இதோ வானத்தில் போய் நம்ம ஆட்டோ ஓட்டல, வானத்தில் இல்லை, இந்த ஊரில் இருக்கிற சாதாரண சாமானிய மக்களை மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்கு, பள்ளிக்கூடம் கொண்டு போகிறதுக்கு, சாதாரண குடும்பத்தை அந்த குடும்பத்தை பாதுகாப்பாக கொண்டு போய் வீட்டில் விடுறதுக்கு எத்தனை பெரிய சமூக பணி நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். இந்த சமூகத்தோட ஒன்றி இருக்கிற ஆட்டோ டிரைவர். ஆனால் அந்த சமூகம் அவங்களை அங்கீகாரம் பண்ணதா இல்லை, அரசு அங்கீகாரம் பண்ணதா இல்லை. இப்போ நாம ஒரு கோரிக்கை வச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்று ஒரு மனு கொடுத்தோம். எத்தனை பேருக்கு தெரியும் சொல்ல, எல்லா மாவட்ட ஆட்சியர் அரசும் இந்த தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் நம்ம ஆட்டோ தொழிலாளர்கள் போய் ஒரு மனு கொடுத்துருக்கோம். என்ன மனு? ஆந்திரா அரசாங்கம் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. எந்த காசு கொடுக்குறாங்க? அவங்களுக்கு எஃப்சி அப்போ பர்மிட், அந்த இன்சூரன்ஸு, அந்த எஃப்சி ஆட்டோ எஃப்சி கொண்டு போறீங்களா, ஆர்டி ஆஃபீஸுக்கு போறீங்க இல்லையா, அந்த ஆர்டி ஆஃபீஸில் நீங்கள் போய் பணம் கொடுக்குறீங்க. இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது? ஆந்திரா அரசாங்கம் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை ஆட்டோ ஓட்டுறதுக்கு நிதி கொடுத்துருக்காங்க. இப்போ நாம எல்லாம் கோரிக்கை கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம் அரசாங்கத்துக்கிட்ட, இவங்களுக்கு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் பதினஞ்சாயிரம் ரூபாய்? சும்மா கேட்கல. இவங்க பணம் கோடிக்கணக்கில் அரசாங்கம் வச்சிருக்கு. நீங்க ஆண்டுதோறும் நடக்கிற அந்த இன்சூரன்ஸ் பணம் பயன்படுது. நீங்க ஒரு இன்சூரன்ஸ் கட்டுறீங்க ஆண்டுக்கு, எத்தனை பேர் கிளைம் பண்ணிருப்பீங்க? நூறு ஆட்டோ ஓடுதுங்க, ஒரு ஆட்டோ விபத்தாகும், அந்த ஒரு ஆட்டோ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி மீதி தொண்ணூத்தொன்பது ஆட்டோ டிரைவர் பணம் யாருக்கு இருக்குது? அரசாங்கம் வச்சிருக்கு, பல கோடி வச்சிருக்கு இன்சூரன்ஸ் பணம். அது மட்டும் இல்ல, நீங்க அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுக்குறீங்க, அந்த வருமானத்துல மூலியமா பல நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்கு. ஆட்டோ ஓட்டுறது மூலியமா பல தொழில் சார்ந்து பல தொழிலுக்கு வருமானம் கொடுக்குறோம். அப்ப இந்த ஆட்டோ தொழிலாளர்களை சரியான முறையில் அரசாங்கம் பார்க்குதுன்னா பார்க்கல. அதுதான் நம்ம மனு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, இந்த ஆட்டோ தொழிலாளர்கள் என்ன வறுமை இருக்கான்னு யாருமே கணிக்கல. இந்த ஓலா, ஊப்பர், ரேபிட்டோ எல்லாம் வந்தாச்சு. நீ காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து விஐடி காலேஜுக்கு வந்தால் இருபது ரூபா கொடுத்தா போதும், டூ வீலர் கொண்டாந்து விட்டுறான். காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தால் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும், டூ வீலர் கொண்டாந்து விட்டுறான். டூ வீலர் என்பது தனி மனித பயன்பாடு. டூ வீலரில் சட்டப்படி கொண்டு போகக்கூடாதுன்னு நம்ம பிடிச்சி கேஸ் போட்டிருக்கோம், கேஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் எந்த அரசியல்வாதி, எந்த அரசியல் சார்ந்த அதிகாரியும் வாய் திறக்கல. இந்த தொழில் நலிஞ்சு போது, லட்சக்கணக்கான ஆட்டோ ஓட்டுற குடும்ப வறுமையில் இருக்குது. இந்த ஓலா, ஊப்பர், ரேபிட்டோ தடை பண்ணோம், பன்னாட்டு நிறுவனம் இங்கே வரக்கூடாது. அந்த பன்னாட்டு நிறுவனம் டூ வீலரில் கொண்டு போய் மக்களை கொண்டு போய் வர்றான். இதனால என்ன லாபம்? டூ வீலர் என்பது தனி மனித பயன்பாடு. நீங்கள் உங்கள் ஆட்டோவில் போகிற விபத்து ஆச்சுன்னா இன்சூரன்ஸ் கொடுக்க முடியும், அவனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஆட்டோவில் போனால் டூ வீலரில் போனால் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா? போலீஸ் கேஸ் போடுமா? டூ வீலர்காரனை பிடிச்சி ஹெல்மெட் இல்லாமல் கொண்டு போகிறான், அந்த ஹெல்மெட் டூ வீலரை கொண்டு போய் அங்கே சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்க விபத்து ஆயிடுச்சு. விபத்து ஆகிட்டா டூ வீலரில் போகிறவனுக்கு அந்த இன்சூரன்ஸ் கிடைக்காது. டூ வீலர் என்பது தனி மனித பயன்பாடு, சட்டவிரோதம். டூ வீலரில் பேசஞ்சரை கொண்டு போகக்கூடாது. இது நம்ம நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கோம், தடுக்க சொல்லி போராட்டமாக இருக்கோம். இது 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 கண்டித்து நம்முடைய மாநில தலைவர் மனோகர் நானும் போய் நம்முடைய தொழிலாளர் நலத்துறை அமைச்சரை பார்த்துருக்கோம், பார்த்து மனு கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறோம்? இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் எல்லா ஆட்டோ ஓட்டுநருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி அடுத்து கையெழுத்து இயக்கம் நடத்த போகிறோம். அந்த கையெழுத்து வாங்கி முதலமைச்சர்கிட்ட கொடுக்க போகிறோம். வர தேர்தலில் தேர்தல் அறிக்கை யாரு ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா நம்ம அவனை ஆதரிக்க போகிறோம்.
எந்த கட்சி வரும் தேர்தலில் ஆட்டோ ஓட்டுநருக்கு நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆந்திரா அரசாங்கம் கொடுக்குற மாதிரி நான் கொடுக்குறேன் சொல்லணும். மற்றதெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாநிலத்தை பார், இந்த மாநிலத்தை பார், அந்த மாநிலம் விட இந்த மாநிலம் சிறந்தம் இருக்கு, அந்த எங்க மாநிலத்தை வச்சு தான் அவங்க போய் பின்பற்றுறோம், அந்த மாநிலத்தை தான் நாங்கள் பின்பற்றுறோம். அப்போ அந்த மாநிலத்தில் பாஞ்சாயிரம் கொடுக்குறோம், நீங்க கொடுக்கணுமா இல்லையா?
கொடுக்கணும்.
அந்த கொடுக்கறதுக்கான கோரிக்கை நம்ம வச்சு இப்போ நம்ம அடுத்தது முதலமைச்சரை பார்க்க போறோம், கவர்னரை பார்க்க போறோம். நம்ம நோக்கம் எல்லாம் என்ன? ஆட்டோ தொழிலாளர்கள் வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நிற்கணும். இந்த ஆட்டோ தொழில் தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரை கௌரவமா கருதணும். எவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான பணி. இன்னைக்கு இதே காக்கி சட்டை போட்டு இபியில் வேலை செய்யறான், அவனுக்கு எவ்வளோ மரியாதை. இதே காக்கி சட்டை போட்டு இன்னைக்கு பல துறையில வேலை செய்யக்கூடிய அந்த காக்கி சட்டைக்கு கொடுக்குற மரியாதை, இந்த காக்கி சட்டை போட்டு ஆட்டோ ஓட்டி பொதுமக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய நம்ம பொதுமக்களுக்காக நம்ம வாழ்க்கையை பல நேரங்களை தியாகம் பண்றோம். குடும்பம் குழந்தை அத்தனையும் விட்டுட்டு தொழில் செஞ்ச வருமானம் வருது. ஆனா அந்த பேசஞ்சரை கொண்டு போய் பத்திரமா விடணும். ஃபோன் பண்ணிட்டாங்க, நம்ம உடனே ஓடி வந்து அவங்கள கொண்டு போய் கொண்டு போய் வரணும். எவ்வளோ ஒரு மகத்தான பணி. ஆனா இந்த பணியை எந்த அரசியல் கட்சி எந்த இயக்கமாவது அங்கீகாரம் பண்ணனா சுதந்திரம் அடைஞ்சு இன்னைய வரைக்கும் அங்கீகாரம் இல்லை. எங்க நோக்கம் என்ன? உங்களெல்லாம் கொண்டு வந்து வாழ்க ஒழிகன்னு சொல்ல கோஷம் போற நோக்கம் இல்லை. நீங்க எல்லா பகுதியிலும் ஆட்டோ டிரைவரை ஒருங்கிணைக்கணும். அந்த ஆட்டோ தொழிலாளர்கள் அந்த தொழிலாளருடைய வாழ்வில எல்லா நன்மையும் கிடைக்கணும். காவல்துறை உங்களை மதிக்கிறது பார்த்து உங்க ஆட்டோ டிரைவரை பார்த்து மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். பொய் வழக்கு போறது ரத்து பண்ணணும், இந்த ஆன்லைன் கேஸ் ரத்து பண்ணணும். நாங்கள் அந்த ஆன்லைன் கேஸ் நீங்கள் வேலூரில் பெருசாக போடவே முடியாது யாரு மேலேயும். அடுத்த கணமே போய் நின்றுவோம். எந்த வண்டி இருந்துச்சு எங்கே இருந்துச்சு சொல்லுங்க, ஏன் போட்டேன்? ஒரு பத்து டிரைவர் உடனே போய் நின்றுவான் ஆர்டிஓ கிட்ட போய். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தா ஆர்டிஓ கூட்டி பேச்சுவார்த்தை பண்றாரு, உடனே வாங்க அவங்க கோரிக்கை நிறைவேறுங்கன்னு. அதனால இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் நம்ம அத்தனை பேரும் ஒருங்கிணை வேண்டும். இப்போ இருக்கிற எத்தனை பேரும் நீங்கள் அடையாள அட்டை வாங்கணும். அடையாள அட்டை நிறைய பேர் வாங்கியிருக்குமா? நலவாரத்தை கொண்டு போய் இணைக்கிறோம். நலவாரத்தை எத்தனை பேர் நம்ம இங்கே இருக்கோம்? யாருமே இல்லை. உங்களுக்காக நலவாரத்தை மத்திய அரசாங்கம் பணம் ஒதுக்குது. உங்களுக்கு இருபது ரூபாய் இன்சூரன்ஸ் போட்டால் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் உடனே பணம் வரும். முந்நூற்றி அறுபது ரூபாய் இன்சூரன்ஸ் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நலவாரத்தை கொண்டு போய் இணைக்கணும். இப்போ நலவாரத்தில் என்ன நன்மை தெரியுமா? உதாரணத்துக்கு எங்கள் ஐயா வண்டி ஓட்டுறதுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, அவருக்கு அறுபது வயசு ஆக போகுது. இவர் ஆட்டோ ஓட்டி அறுபது வயசு முடிஞ்சோன்னா இவர் எங்கேயும் போய் மனு எழுதி கொடுத்து ஓஐபி கேட்கறதில்ல, எனக்கு முதியோர் பென்ஷன் கொடுங்கன்னு. இவர் அறுபது வயசு ஆயிடுச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் மாசம் அரசாங்கம் கொடுக்குது. அந்த ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் மாறும். அவருக்கு வந்து இந்த பென்ஷன் வரப்போகுது ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு மாதம் மாதம். அது ஓஏபின்னு சொல்றாங்களே, ஓல்டேஜ் பென்ஷனு. அந்த மாதிரி நலவாரத்தில் பணம் கொடுக்க போறாங்க இவருக்கு. நலவாரத்தில் பணம் வரும் அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா. இவர் ஆட்டோ ஓட்டுறாரு, இவர் கண்ணு தெரியல, இந்த கண்ணாடி வாங்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறான் நலவாரத்தில். உங்க குழந்தைங்க பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு, காலேஜ் படிக்கிறதுக்கு நலவாரத்தில் பணம் கொடுக்குறான். உடம்பு சரியில்லை பணம் கொடுக்குறான். வீட்டில் வயசானவங்க யாராவது இறந்து போயிட்டா ஈமச்சடங்கு பணம் கொடுக்குறான். எல்லா திட்டமும் நலவாரத்தில் இருக்குது. இந்த நலவாரத்தில் கொண்டு போய் உங்களை யாராவது இணைக்கிறாங்களா? எந்த தொழிற்சங்கவாதியாவது? நல